அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இதுக்கு நம்ம சேனலில் பல் வலியில் கஷ்டப்படுறவங்களுக்கான ஒரு சூப்பரான ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சொத்த பல்லோ அல்லது பூச்சி பல் இருக்கிறதுனால ரொம்ப வந்து அந்த இடத்துல வலி ஏற்படும். ஸோ சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் அந்த வலியெல்லாம் இல்லாமல் ஈறு வீக்கம்லாம் குறையிறதுக்கும் பூச்சி வெளியேறதுக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூண்டு தான். வெள்ளை பூண்டு இந்த மாதிரி பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க, அல்லது சின்ன சின்ன பல்லாக இருந்ததுன்னா ஒரு ஏழு எட்டு பல்ல அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு சின்ன பாத்திரத்தில் சேர்த்துட்டு உங்ககிட்ட நல்லா நக்கிற கல் இருந்துச்சுன்னா நல்லா கழுவிட்டு இதை வந்து நல்லா வந்து தட்டுங்க. ஸோ உங்ககிட்ட இடிக்கிற கல் இருந்தால் அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் சப்பாத்தி கட்டையில் கூட வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துறாதீங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபைன் பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அது அப்படியே வந்து ஒரு வேறு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தான் தட்டணும். தட்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப ஃபைனாகவும் தட்டிடக்கூடாது. இப்போ இதில் கரெக்டாக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சள் தூளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கிருமி நாசினி தான். ஸோ நம்ம பல்லில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவெல்லாம் வந்து ஈஸியாக அது வந்து கொல்லும். ஸோ நம்ம சேர்த்துருக்க இந்த ரெண்டு பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரத்தன்மை உடையது தான். ஸோ இந்த காரத்தன்மை வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சிப்பல் இருக்கக்கூடிய இடத்துல ரியாக்ட் ஆகி அந்த பூச்சியை வந்து வெளியேற வைக்கும். அதிகப்படியான ஈறு வீக்கத்தையும் வலியையும் சரி பண்ணும். இப்போ இதை நம்ம வந்து டைரெக்டாக வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக ஒரு காட்டனை அந்த மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை வந்து உள்ளே வச்ச மாதிரி ஒரு பக்கம் மட்டும் அது தெரிகிற மாதிரி சுற்றி இருக்க பக்கத்தில் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக வந்து டைட் பண்ணி விட்டுருங்க. ஸோ உங்களோட வாயோட ஷேப் இப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மேப்பல்லில் வந்து பூச்சிப்பல் வலி இருந்ததுன்னா மேல் பக்கமாக இது வந்து படுற மாதிரி கீப்பல்ல வந்து வச்சு இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு இன்ஸ்டண்ட்டாக உங்களோட வலியெல்லாம் குறைஞ்சு சூப்பராக உங்களுக்கு க்யூர் ஆகிடும். இதே கீப்பல்லாக இருந்தால் அதை அப்படியே தலைகீழாக திருப்பி மேப்பல் மூலமாக வந்து அழுத்தம் கொடுங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெமெடி. சப்போஸ் நைட் டைம்லலாம் ரொம்ப வலி ஏற்படும் போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்ககிட்ட காட்டன் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. நல்லா பியூர் காட்டனாக இருந்தால் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒயிட்டாக எடுக்கும் போது இதில் வந்து அதிகப்படியாக எந்த விதமான சாயமும் போகாது. இதை ஒரு க்ளீனான ஒரு கயிறோ அல்லது இந்த மாதிரி துணியே வந்து கொஞ்சமாக கிழிச்சு ஒரு கயிறு மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இதனால் இறுக்கமாக கட்டினதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாறு வந்து அந்த துணி வழியாக வெளியேறும். ஸோ அதே மாதிரி தான் கீழ்ப்பல்லில் இருந்தால் இது வந்து கீழ்ப்பக்கமாக வச்சுக்கோங்க, மேல் பல்லில் வலி இருந்ததுன்னா மேல் பக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கடிக்க கடிக்க இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ராக்ட் வெளியேறி உங்களோட அதிகப்படியான அந்த வலியை வந்து உடனடியாக குணப்படுத்தும். பல்வலி, ஈர் வீக்கம் எல்லாத்தையும் வந்து இது குணப்படுத்துது. சப்போஸ் உங்களோட பல்லில் இருக்கக்கூடிய அந்த சொத்தப்பல் ரொம்ப ஆழமாக இருந்ததுன்னா இது ஒரு ரெமெடியாக நீங்கள் யூஸ் பண்ணிட்டு டாக்டரை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல்வலியில் அவதி பண்ணுற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.